ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Pakistan மற்றும் வங்கதேசம் ஆகிய நாடுகள் இடையே நடைபெற்ற ரகசிய இராணுவ சந்திப்பை இந்திய உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது. டாக்காவில் நடந்த ஏப்ரல் 15, 19ஆம் தேதி நடைபெற்ற இந்த சந்திப்பில் Pakistan விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது பாபர் மற்றும் வங்கதேச இராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். இச்சந்திப்பில் ட்ரோன் தயாரிப்பு, சைபர் போர், விண்வெளி நடவடிக்கைகள், தகவல் தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. முக்கியமாக சீனாவின் தொழில்நுட்ப உதவியுடன் Pakistan உருவாக்கி வரும் ட்ரோன் தொழில்நுட்பத்தை வங்கதேசத்துடன் பகிர்வதற்கும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் சந்திப்பு வங்கதேச விமானப்படையின் செயல்திறனை அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் ஆக்மெண்ட் ரியாலிட்டி மற்றும் வர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற தொழில்நுட்பங்களும் இந்த சந்திப்பில் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. பாதுகாப்பு வட்டார தகவலின்படி இந்த சந்திப்பில் சீனாவும் மூன்றாவது பங்காளியாக இருந்ததுடன் வங்கதேச அதிபர் முகமது ஹைபுதுனை பதவியில் இருந்து நீக்கி இராணுவ பின்புலம் கொண்ட நபரை நியமிப்பதற்கான முயற்சிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் இந்தியாவின் அண்டை நாடுகளான Pakistan, சீனா, வங்கதேசம் ஆகியவை நட்பு நாடுகள் அல்லாமல் எதிர்மறை அணியாக மாறி வருவதாக துல்லியமாக இந்த சந்திப்பு வெளிப்படுத்துகிறது. இந்த அபாயகரமான முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு இந்தியா தன்னுடைய தூதரக, பாதுகாப்பு, உள்துறை நடவடிக்கைகளை பரிசீலனை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.